சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயரும் மனிதநேய இலவச ஐஏஎஸ் பயிற்சி மையத்தின் நிறுவனருமான saidai duraisamy யின் ஒரே மகனான vetri duraisamy இவர் தனது தந்தையின் ஐஏஎஸ் பயிற்சி மையத்தை மேலாண்மை செய்து கொண்டிருந்தார். இந்நிலையில் சினிமா மீது ஏற்பட்ட அதீத ஆர்வத்தால் என்றாவது ஒரு நாள் என்ற திரைப்படத்தை இயக்கி இயக்குநராகவும் பரிமளித்தார். இந்த என்றாவது ஒரு நாள் திரைப்படத்தில் பார்த்தோம்னா இயக்கிய இந்த படம் வந்து நாற்பத்தி மூணு விருதுகளையுமே வென்றது. இந்த படத்தை நடித்தது யாருன்னா நம்ம மைனா புகழ் வித்தார்த்தமும் ரம்யா நம்பீசனும் கதாநாயகனாகவும் கதாநாயகியாகவும் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் வந்து அவர் மற்றொரு படம் எடுக்கிறதுக்காக லொகேஷன் பார்ப்பதற்காக இமாச்சல் பிரதேசம் வந்து தனது நண்பரான திருப்பூர் வெள்ளகோயிலை சேர்ந்த கோபிநாத்தோட சேர்ந்து இமாச்சல் பிரதேசத்துக்கு சென்றிருந்தார். அங்கு வாடகைக்கார் ஒன்றை எடுத்து சுற்றி பார்த்துருந்தாங்க. அதோட கார் ஓட்டுநரான தன்சிங்குடன் லொகேஷன் ஸ்பாட் எல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்து சென்னை திரும்புவதற்காக பிப்ரவரி நாலாம் தேதி மாலை வந்து விமான நிலையம் நோக்கி கார்ல வந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்போது கசன் நலா என்ற மலைப்பகுதியில் பார்த்தோம்னா கார் சென்று கொண்டிருந்த போது திடீர்னு ஒரு பாறை மலையிலிருந்து உருண்டு வந்து vetri duraisamy பயணித்த காரின் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இதுல பார்த்தோம்னா தன்சிங் வந்து முன் சீட்ல பெல்ட் அணிஞ்சிருந்ததாகவும் அதே மாதிரி vetri duraisamy வந்து சீட் பெல்ட் அணியாமலும் இருந்ததாகவும் கூறப்படுது. பின்னாடி பார்த்தோம்னா அவரோட திருப்பூர் வெள்ளகோயில் நண்பர் கோபிநாத் இருந்ததாகவும் இதுல வந்து ஸ்பாட்லயே பார்த்தோம்னா தன்சிங் உயிரிழந்ததாகவும் கோபிநாத் படுகாயத்தோடையும் மீட்கப்பட்டாங்க. இதுல மெயினாக பார்த்தோம்னா பாறை மோதுனதுல வந்து கட்டுப்பாட்டை இழந்த கார் வந்து சாலையிலிருந்து விலகி இருநூறு மீட்டர் பள்ளத்தாக்கில் பள்ளத்தாக்கில் வந்து சட்லஜ் நதியில வந்து விழுந்து விபத்துக்குள்ளானது. உடனடியாக இந்த விபத்து குறித்த தகவல் வந்த உடனே காவல்துறை மற்றும் மீட்பு படையினர் வந்து கைத்தை கட்டி காரை வந்து வெளியில எடுத்துட்டு வந்தாங்க. அந்த கார்ல சடலமா வந்து உள்ளூர் ஓட்டுநரான தன்சிங் உடல் கண்டெடுக்கப்பட்டது. பலத்த காயங்களோட மீட்கப்பட்ட கோபிநாத் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின் மேல் சிகிச்சைக்காக வேறொரு ஆஸ்பத்திரிக்கு மாற்றப்பட்டார். ஆனால் vetri duraisamy யின் நிலை மட்டும் என்ன ஆனதுன்னு தெரியல. அவரோட உடம்பும் கிடைக்கல. இந்த செய்தி கேட்டு அது அதிர்ச்சி அடைந்த அவருடைய தந்தையான saidai duraisamy தன்னோட மகனோட நிலை குறித்து யாராவது தகவல் சொன்னீங்கன்னா அவருக்கு ஒரு கோடி தருவதாகவும் அறிவிச்சிருந்தார். இதற்கிடையில பார்த்தோம்னா மீட்பு பணிகளை தீவிரப்படுத்தப்பட்டன. காவல்துறை, ராணுவம், விமானப்படை வீரர்கள், ஸ்கூபா டைவிங் செய்யும் நீர்மூழ்கி வீரர்கள் என அனைவருமே தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆறு நாட்கள் துளாவியும் வெற்றியின் உடலை கண்டுபிடிக்க முடியாதால் அவரை போன்றவே உடல் எடை கொண்ட உருவ பொம்மையை விபத்து நடந்த பகுதியில் ஆற்றில் விட்டு அதன் போக்கை மீட்பு படை அதிகாரிகள் சோதனை செய்து பார்த்தனர். அந்த நிலையில் சட்லஜ் நதிக்கரையோர ஒரு பாறையில் இரத்தக்கரை படிந்த மனித மூளையின் திசுக்கள் ஒட்டியிருந்தது கண்டறியப்பட்டது. அந்த திசுக்களை சேகரித்து அது vetri duraisamy யின் உடையதா என்பதை உறுதிப்படுத்துவதற்காக saidai duraisamy யின் டிஎன்ஏவும் டிஎன்ஏ சோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதே போல சேகரிக்கப்பட்ட திசுக்களுடன் ஒப்பிட்டு பார்ப்பதற்காக சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் வெற்றி துரைசாமியின் தந்தை மற்றும் தாயாரின் இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அதன் ஆய்வு முடிவுகள் இன்றுதான் வெளியாகுவதாக இருந்த நிலையில் வெற்றியின் உடல் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கார் விபத்து நடந்த பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு கிலோமீட்டர் தொலைவில் சட்லஜ் நதியிலிருந்து வெற்றி துரைசாமியின் உடலை தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்த ஸ்கூபா டைவிங்கை சேர்ந்த நீர்மூழ்கி வீரர்கள் மீட்டெடுத்திருக்கின்றனர். மீட்கப்பட்ட உடலை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. பிரேத பரிசோதனை முடிந்த பின்னர் வெற்றி துரைசாமியின் உடலை சென்னைக்கு கொண்டு வரப்படும். இந்த கோர சம்பவத்தால் உயிரிழந்த வெற்றி வெற்றிக்கு ஆழ்ந்த இரங்கலையும் சொல்லொண்ணா துயரத்தில் இருக்கும் சைதை துரைசாமியின் குடும்பத்தாருக்கும் ஆறுதலையும் பல்வேறு கட்சி தலைவர்கள் மற்றும் மனிதநேய அறக்கட்டளையை சேர்ந்த முன்னாள் மாணவர்கள் அனைவரும் தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.